பராசக்தி அப்படின்ற படம் மூலமா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானவர் தான் நடிகர் திலகம் sivaji ganesan அவர்கள் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஒரு நடிகருக்கு முதல் படத்திலேயே அவ்வளோ பெரிய பேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவருமே எதிர்பார்த்திருக்க மாட்டார். பராசக்தி அப்படின்ற படம் மூலமா தமிழ் சினிமாவுக்கு ஹீரோவா அறிமுகமானாரே தவிர பராசக்தி படத்துக்கு முன்னாடியே அவருடைய குரல் தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமாயிடுச்சு. நடிகர் திலகம் sivaji ganesan அவர்களை பத்தி நமக்கு தெரியாத பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த நிகழ்ச்சியில திரைப்பட தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனருமான சித்ரா லட்சுமணன் சார் நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காங்க.
பல மாதங்கள் படப்பிடிப்பில் இருந்த சிவாஜி கணேசனுடைய முதல் படமான பராசக்தி சிவாஜியினுடைய வாழ்க்கையிலே கமலா அம்மையார் அடியெடுத்து வைத்து 5 மாதங்களுக்கு பின்னாலே தான் வெள்ளித்திரையை சந்தித்தது. அந்த படம் வெளியாவதற்கு முன்னாலேயே பல பிரச்சனைகளை சந்தித்து விட்டு வெளியான படம். அந்த படத்திற்கு திரைக்கதை வசனம் எழுதியவர் கலைஞர் மு. கருணாநிதி என்பதால் நிச்சயமாக அந்த படத்திலே பிரச்சனைக்குரிய காட்சிகளும் வசனங்களும் இருக்கும் என்று தாங்களாகவே கற்பனை செய்து கொண்டு பலர் அந்த படத்திற்கு கடுமையான எதிர்ப்புகளை தெரிவித்தார்கள். அந்த எதிர்ப்புகள் எல்லாவற்றையும் கடந்து சிங்கத்தமிழன் sivaji ganesan நடித்த முதல் திரைப்படமான பராசக்தி 1952ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி தீபாவளி என்று திரைக்கு வந்தது. அதுவரையிலே என் சினிமாவிலே எந்த நடிகரும் பார்த்திராத ஒரு காந்தத்தை சிவாஜியினுடைய கண்களிலே பார்த்த ரசிகர்கள் அவர் பால் முழுவதுமாக ஈர்க்கப்பட்டார்கள். அந்த படத்திலே sivaji ganesan வசனத்தை பேசியிருந்த விதம், அவரது உடல் மொழியும் ரசிகர்களை பிரமிக்க வைத்தன. அதனையும் குறிப்பாக அந்த படத்தின் உச்சக்கட்ட காட்சியான நீதிமன்ற காட்சியிலே கலைஞர் மு. கருணாநிதியுடைய அனல் பறக்கும் வசனங்களை துள்ளி ஓடும் ஜல்லிக்கட்டு காளையைப் போல் திமிரியபடி sivaji ganesan பேசிய போது தங்கள் உடம்பிலே மின்சாரம் பாய்ச்சப்பட்டதை போன்று ஒவ்வொரு ரசிகனும் உணர்ந்தார். பராசக்தி படத்தை பார்த்த எல்லா ரசிகனுடைய உள்ளங்களிலும் தனக்கென ஒரு தனி சிம்மாசனம் போட்டு அமர்ந்து கொண்டார் sivaji. பராசக்தி படம் வெளியான போது அந்த படத்தை ரசிகர்கள் எப்படி வரவேற்கிறார்கள் என்பதை பார்ப்பதற்காக படத்தினுடைய தயாரிப்பாளரான பெருமாள் முதலியார், இயக்குநர்கள் கிருஷ்ணன் பஞ்சு, sivaji ganesan ஆகிய மூவரும் தியேட்டருக்கு சென்றிருந்தார்கள். இவர்கள் அமர்ந்திருந்த வரிசைக்கு முன் வரிசையிலே ஒரு சிறுவன் அமர்ந்திருந்தான். சிவாஜிக்கு நேர் முன்னாலே உட்கார்ந்திருந்த அந்த சிறுவன் பட்டு சட்டையும் சரிகை போட்ட பட்டு வேஷ்டியும் அமர்ந்து தனக்கு பின்னாலே உட்கார்ந்திருந்த சிவாஜி கணேசனை பார்த்தபடியே இருந்தான். திரையிலே படம் ஓடத் தொடங்கியவுடன் தனக்கு பின்னாலே அமர்ந்திருப்பவர் யார் என்பது அந்த சிறுவனுக்கு புரிந்துவிட்ட காரணத்தினால அதுக்கு பின்னாலே அவன் தன்னுடைய கண்களை பாதி நேரம் திரையிலும் மீதி நேரம் தன் பின்னாலே அமர்ந்திருந்த சிவாஜியிடம் பதித்திருந்தான். அந்த படத்தினுடைய உச்சக்கட்ட காட்சியான நீதிமன்ற காட்சியிலே தன்னுடைய வாதங்களை sivaji அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்து முடித்தவுடன் திரையிலே வார்த்தைகளால் வர்ணஜாலம் நிகழ்த்தி அந்த வித்தகரை பாராட்டுவதற்காக ஓடோடி வந்த அந்த சிறுவன் சிவாஜியுடைய கரங்களை பற்றி கொண்டு அந்த கையிலே அழுத்தமாக தனது முத்தத்தை பதிவு செய்தான். சிவாஜியுடைய நடிப்புத்திறனை பார்த்துவிட்டு தன்னுடைய பாராட்டுக்களை அழுத்தமாக அன்று பதிவு செய்த அந்த சிறுவன் தான் இன்று பட்டு சாம்ராஜ்யத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற நல்லி குப்புசாமி செட்டி.
அன்று சிவாஜி மேல் அவருக்கு பிறந்த நேசம் சிவாஜியுடைய இறுதி நாள் வரை நீடித்தது. முதல் நாள் பராசக்தி படத்தை பார்க்க sivaji ganesan வந்திருப்பதை தெரிந்து கொண்ட ரசிகர்கள் சிவாஜியை தங்களுடைய தலைக்கு மேலே வைத்துக் கொண்டு கூத்தாடத் தொடங்கினார்கள். அந்த படம் வெளியான 2 நாட்களிலே திருவிழாவுக்கு போவதைப் போல ரசிகர்கள் கூட்டம் கூட்டமாக அந்த தேட்டரை நோக்கி படையெடுக்க தொடங்கினார். அது வரைக்கும் 40 பாட்டுக்கள் 50 பாட்டுக்கள் என்று பாட்டுக்களால் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்த தமிழ் சினிமாவை அதிலிருந்து மீட்டெடுத்த பெருமை பராசக்தி படத்திற்கு உண்டு. அப்படி ஒரு மாற்றத்தை அந்த படம் கொண்டு வந்ததாலோ என்னவோ, அதுவரையிலே பாடல்களை இசைத்தட்டாக வெளியிட்டுக் கொண்டிருந்த இசைத்தட்டு நிறுவனங்கள் முதல் முதலாக பராசக்தி படத்துடைய வசனங்களை இசைத்தட்டாக வெளியிட்டன. அந்த இசைத்தட்டுக்களுக்கு அப்படி ஒரு வரவேற்பு கிடைத்தது. அப்படி ஒரு வரவேற்பு கிடைக்கும் என்று இசைத்தட்டு நிறுவனங்களை எதிர்பார்க்கவில்லை என்பதுதான் உண்மை. மதுரையுடைய மிகப்பெரிய தேட்டரான தங்கம் தேட்டரிலே வெளியான பராசக்தி திரைப்படம் பல ஊர்களிலே வெள்ளி விழா கொண்டாடியது. பராசக்தி திரைப்படத்தினுடைய வெற்றியை திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் ஒவ்வொருவரும் தன்னுடைய வெற்றியாக கொண்டாடினார். பராசக்தியினுடைய வெற்றி விழா கூட்டங்களிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொடி பட்டொளி வீசி பறந்தது. அப்போதே KR Ramasamy உட்பட பல நடிகர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருந்தார்கள். ஆனால் அவர்கள் எவருக்கும் கிடைக்காத ஒரு வரவேற்பு சிவாஜி கணேசனுக்கு கிடைத்தது. அப்படி ஒரு சிறப்பான வரவேற்பு சிவாஜிக்கு கிடைத்தவுடனேயே அவரை ஓரம் கட்ட வேண்டும் என்ற ஒரு முடிவை அந்த கட்சியிலே இருந்த சில தலைவர்கள் எடுத்தனர். ஆனால் அதை பற்றியெல்லாம் ஒன்றுமே அறியாமல் பராசக்தி படவிழாக்களிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அறிவிக்கப்படாத தளபதியாக தன்னை அடையாளம் காட்டிக் கொண்டார் சிவாஜி. பகுத்தறிவு கருத்தை வலியுறுத்துகின்ற படமாக பராசக்தி இருந்த போதிலும் தெய்வத்தை நிந்திக்கின்ற பல காட்சிகள் அந்த படத்தை இடம்பெற்றிருந்ததனால தினமணி போன்ற பல பத்திரிகைகள் அந்த படத்தை கடுமையாக விமர்சித்தன. அந்த விமர்சனங்கள் காரணமாக அந்த படம் எந்த நேரத்திலும் தடை செய்யப்படலாம் என்ற ஒரு வதந்தி தமிழ்நாட்டிலே உலவத் தொடங்கியது. அதுவே அந்த படத்திற்கு விளம்பரமாக அமைந்தது என்று தான் சொல்ல வேண்டும். அந்த படம் தடை செய்யப்படுவதற்கு முன்னாலே அந்த படத்தை பார்த்து விட வேண்டும் என்று ரசிகர்கள் அந்த படம் ஓடிய தேட்டருக்கு கூட்டம் கூட்டமாக படையெடுக்க தொடங்கினார்கள். தமிழ்நாட்டிலே 62 திரையரங்குகளிலே திரையிடப்பட்ட அந்த திரைப்படம் 50 நாட்களை கடந்து அந்த 62 திரையரங்குகளிலும் ஓடியது. அதுவரையிலே எந்த தமிழ் சினிமாவும் சாதிக்காத ஒரு சாதனை அது. இலங்கையில் அமைந்துள்ள மயிலன் தேட்டரிலே 40 வாரங்களை கடந்து ஓடிய பராசக்தி திரைப்படம் தமிழ்நாட்டிலே திருச்சியில் அமைந்துள்ள வெலிங்டன் தேட்டரிலே தான் மிக அதிக நாட்கள் ஓடியது. 35 வாரங்களை கடந்து ஓடிய அந்த தேட்டரிலே தான் சிவாஜி தன்னுடைய மனைவி கமலா அம்மையாருடன் பராசக்தி படத்தை பார்த்தார். அந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு மாதமும் சிறப்பாக நடிக்கின்ற நடிகர் நடிகைகளை தேர்ந்தெடுத்து இம்மாத நட்சத்திரம் என்ற பகுதியிலே அவர்களை கௌரவிப்பதை வழக்கமாக வைத்துக் கொண்டிருந்த பேசும் படம் திரைப்படம் பராசக்தி படம் வெளியான அந்த மாதம் சிவாஜி கணேசன் அவரது சிறந்த நடிப்பிற்காக இம்மாத நட்சத்திரமாக தேர்ந்தெடுத்திருந்தது. சிவாஜி பராசக்தி படத்திலே தான் முதல் முதலாக தமிழ் ரசிகர்களுக்கு அறிமுகமானார் என்றாலும் அவரது குரல் இருக்க அது அந்த படத்துக்கு முன்னதாகவே அறிமுகமாகிவிட்டது என்ற விஷயம் பல சிவாஜி ரசிகர்களே அறியாத ஒரு செய்தி. தமிழிலே முதல் பேசும் படமான காளிதாஸ் படத்தை இயக்கிய HM Reddy தெலுங்கிலே நிர்தோஷி என்ற ஒரு படத்தை தயாரித்திருந்தார். அந்த படத்தை தமிழிலே மொழி மாற்றம் செய்து வெளியிடுகின்ற உரிமையை பெற்ற பெருமாள் முதலியார் அந்த படத்தில் நடித்திருந்த முக்காமலா என்பவருக்காக சிவாஜியை குரல் கொடுக்க சொன்னார். அதுக்காக சிவாஜிக்கு அவர் கொடுத்த சம்பளம் எவ்வளோ தெரியுமா? 500 ரூபாய்.
தன்னுடைய திரையுலக வாழ்க்கையிலே sivaji ganesan பிற நடிகருக்காக குரல் கொடுத்தார் என்றால் அது முக்காமலாவுக்கு மட்டுமே. கலைஞர் மு. கருணாநிதியோடு முதல் முதலாக பராசக்தி படத்தில் இணைந்த சிவாஜி அதைத் தொடர்ந்து பணம் படத்திலே இரண்டாவது முறையாக அவரோடு இணைந்து பணியாற்றினார். அந்த படத்தை இயக்கி தயாரித்தவர் கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணன். அறிஞர் அண்ணாவின் மீதும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீதும் கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணனுக்கு அளவிட முடியாத ஒரு நேசம் உண்டு. அந்த நேசம் காரணமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநாட்டு காட்சிகளை பணம் திரைப்படத்தில் இணைத்திருந்தார். அந்த படத்துக்கு அந்த காட்சிகளுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை என்றும் வேண்டுமென்றே அந்த காட்சிகள் திணிக்கப்பட்டிருப்பதாகவும் கூறி தணிக்கை குழுவினர் அந்த காட்சிகளுக்கு அனுமதி தர மறுத்தனர். அந்த காட்சிகளுக்கெல்லாம் தணிக்கை குழுவினர் ஆட்சேபனை தெரிவித்த உடனே மிகுந்த சங்கடத்துக்கு ஆளானார் கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணன். அந்த இரவு முழுவதும் அவர் தூங்கவே இல்லை. நாம் நினச்சிருந்தபடி காட்சிகளை சேர்க்க முடியாமல் போச்சே என்ற கவலை அவர் மனதை வாட்டிக்கொண்டே இருந்தது. திடீரென்று மின்னல் அடிப்பது போல் அவர் மனதுக்குள்ளே ஒரு யோசனை தோன்றியது. மறுநாள் காலையில் சிவாஜி நடந்து போவதைப் போலவும் ஒரு இடத்துல அமர்ந்திருப்பது போலவும் சில காட்சிகளை படமாக்கிய என்.எஸ். கிருஷ்ணன் அவர் அமர்ந்திருந்த இடத்திற்கு பின்னாலே அந்த மாநாடு நடைபெறுவது போல அந்த காட்சிகளை இணைத்து மீண்டும் தணிக்கை குழுவினருக்கு அனுப்பினார். கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணனுடைய புத்திசாலித்தனத்தை பாராட்டிய தணிக்கை குழுவினர் அந்த காட்சிகளுக்கு அனுமதி தந்தார்கள். இதற்கிடையிலே சிவாஜியினுடைய சொந்த வாழ்க்கையிலே பல மாறுதல்கள் ஏற்பட்டன. அதுவரை கோடம்பாக்கத்திலே ஒரு வாடகை வீட்டிலே குடியிருந்த சிவாஜி ராயப்பேட்டையிலே சொந்த வீடு வாங்கி கொண்டு அங்கே குடியேறினார். சமீபத்திலே சிவாஜி ரசிகர்களும் பொதுமக்களும் சிவாஜி முதல் முதலாக வாங்கி வீட்டை இப்படி அநியாயமாக வித்துட்டாங்களே என்று குமுறினார்களே, அந்த வீடு தான் அது.
சிவாஜி குடியிருந்த கோயிலாக அந்த பெசன்ட் ரோடு வீட்டை பார்த்த சிவாஜி ரசிகர்களால்
அந்த வீடு விற்கப்பட்டதை இன்று வரை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதன் காரணமாகத்தான் சிவாஜி ரசிகருடைய அந்த மனக்குமுறல்கள் தினமும் பத்திரிகைகளில் இன்று வரை எதிரொலித்தபடி இருக்கின்றன.